Rajkamal films international உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அக்டோபர் தீபாவளி முதல் உலகமெங்கும்.
இன்னொரு பதினெட்டு மாதம் கிட்டத்தட்ட இருக்குது, ஒன்றரை வருஷத்துக்கு மேலே டைம் இருக்கும்போது இவ்வளோ சீக்கிரம் தேர்தல் வேலைகளில் திமுக குதிக்கிறதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
திமுக உறுப்பினர்கள்லாம் ரொம்ப கடுமையான கோபத்தில் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வேலை நடக்கலை, அவங்க வார்டில் வேலை நடக்கலை, கட்சிக்காரங்க ஒன்றும் செய்ய மாட்டேன்றாங்க, மேயரும் ஒன்றும் செய்ய மாட்டேன்றாரு, கமிஷனரும் ஒன்றும் செய்ய மாட்டேன்றாரு.
Taste Daily. Taste the Daily.
இப்போது ஒரு கட்சிக்காரன் கீழே இருக்கிறவன் ரொம்ப அதிருப்தியாக இருக்கான். எல்லாமே மேலே இருக்கிறவங்க மட்டுமே அனுபவிக்கிறாங்க சார். ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், அந்த மந்திரி சார்
திமுக வந்து தனித்து போட்டியிடுவதற்கான சில முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற சில தகவல்கள் வர்றதை பார்க்க முடியுது.
எல்லாத்துக்கும் தயாராக இருக்காங்க சார். அவங்க
கார்த்தி சிதம்பரம் ஆட்சியில் பங்கு வேணும்னு சொல்கிறாரு.
இருபத்தாறுக்கு அப்புறம் ஆட்சியில் பங்கு பெறக்கூடிய வாய்ப்பை வந்து காங்கிரஸ் பெறணுன்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறார்.
இன்னொரு பக்கம் விடுதலை சிறுத்தைகளும் வந்து இந்த வேங்கை வயல் விஷயமா இருக்கலாம், கள்ளக்குறிச்சி இன்சிடெண்ட்டாக இருக்கலாம், இல்லை ஆம்ஸ்ட்ராங் கொலையாக இருக்கலாம்.
இல்லை, அவங்க வந்து விமர்சிக்க விமர்சிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாங்க சார். பல மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா எங்கெங்கே வந்து இந்த அமைச்சர்கள் வந்து மாவட்ட செயலாளராக இருக்காங்களோ அங்கெல்லாம் வந்து அமைச்சர்களுக்கு எதிரான ஒரு கோஷ்டி இருக்காங்க. ஆக்சுவலாக அந்த கீழ் லெவலில் நிறைய அதிருப்திகள் இருக்குது. அதிகாரத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு இதெல்லாம் தெரியல. ஆக்சுவலாக உதயநிதிக்கு வந்து ரெண்டாவது இந்த ஆர்கனைசேஷனில் எல்லாரும் கரெக்டாக அவர் அவருக்கு ஒரு ட்ரைனிங் வேணும் இல்லை. அடுத்தது அவர் தானே தலைவர் அல்லது முதலமைச்சர். அதிமுகவை பொறுத்த மட்டும் அவங்க வந்து வேலையை ஆரம்பிச்சிட்டோம்னு சொல்கிறாங்களே தவிர என்ன மாதிரி வேலை ஆரம்பித்தாங்கன்னு இது வரையும் யாருக்கும் தெரியாது. பார்ட்டி ரொம்ப பிரமாதமாக இருக்குது அப்படின்ற எண்ணத்திலேயே வந்து எடப்பாடி நாளை கடத்த பார்க்குறாரு. கசப்பான உண்மைகளை வந்து அவர் புரிந்து கொள்ள வேண்டும் முதல்ல.
திமுக தனித்து போட்டியிடுறது அப்படின்னு முடிவெடுத்தா அது திமுகவுக்கு சாதகமானதாக இருக்குமா? மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த விவாதத்தில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாதம் தமிழ்நாட்டுடைய சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. ஆனால் திமுக வந்து இப்போவே வந்து தேர்தலுக்கான அந்த ஒருங்கிணைப்பு குழுவை கூட்டி தேர்தல் வேலைகளை கிட்டத்தட்ட இப்போவே ஆரம்பித்து நகர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பதினெட்டு மாதம் கிட்டத்தட்ட இருக்குது, ஒன்றரை வருஷத்துக்கு மேலே டைம் இருக்கும்போது இவ்வளோ சீக்கிரம் தேர்தல் வேலைகளில் திமுக குதிக்கிறதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, தி திமுகவை பொறுத்த மட்டும் அவங்க வந்து இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி ரெண்டு மாதம் முன்னாடி தான் ஒரு கமிட்டி அப்பாயின்ட் பண்ணாங்க. இதே இப்போ இருக்கிற ஒருங்கிணைப்பு கமிட்டி, அதில் இருக்கிற அதே மெம்பர்ஸ் தான் நேரு, தங்கம் தென்னரசு, வேலு, உதயநிதி இவங்கெல்லாம் தான் அதில் இருந்தாங்க. ஸோ ஒரு மொத்தம் அஞ்சு பேர், பாரதி அஞ்சு பேர் தான் இருந்தாங்க. அதே குழு தான் ரெண்டு மாதம் முன்னாடி பார்லிமெண்ட் தேர்தலுக்கு முன்னாடி அமைச்சாங்க. அவங்க தான் எல்லாரையும் கூப்பிட்டு பேசி கீசி யார் கேண்டிடேட்டாக இருக்கிறது என்ன ஏதுன்னு அவங்க ஓரளவுக்கு பார்த்தாங்க. அப்படி இருக்கும்போது இந்த தேர்தல் இன்னும் வந்து ஒரு பதினெட்டு பத்தொம்போது மாதம் இருக்கும்பொழுது இப்போ இமீடியட்டாக அமைச்சிட்டாங்கன்னா காரணம் அதுக்கு என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை வந்து ரொம்ப முக்கியமாக கருதுகிறாங்க திமுக. ஏன்னா அந்த அப்போ இருக்கிற அரசியல் சூழல் எப்படி இருக்குன்னு தெரியாது. அப்போ புது புது பிளேயர்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆன்டி இன்குபன்சி கண்டிப்பாக இருக்கும். ஒரு கட்சிக்கு வந்து ஐந்து வருடம் ஆளுகிற கட்சிக்கு ஒரு ஆன்டி இன்குபன்சி கண்டிப்பாக இருக்கும். அது அரசுக்கு எதிர்முறையான ஒரு எண்ணம் மக்கள்கிட்ட இருக்கும். அவங்க பல்வேறு விதங்களில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஸோ அது வந்து எலக்ட்ரிசிட்டி சார்ஜினால் பாதிக்கப்பட்டிருக்கலாம், இல்லை சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ரொம்ப மோசமாக இருக்கே அதனால் பா பாதிக்கப்பட்டு, சட்டம் ஒழுங்குன்னா இந்த மாதிரி கொலைகள், இந்த மாதிரி கள்ளச்சாராயம் போன்ற விஷயங்கள், அதை கூட என்னடா திமுக கவர்மெண்ட் வந்தால் இது மாதிரி இருக்கே அந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் என்னடா நம்ம கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலை, பழைய பென்ஷன் ஸ்கீம் ஸ்கீம் சொன்னாங்க ஒன்றும் கொடுக்கல, மின்கட்டண உயர்வை பற்றி பாதிக்கப்பட்டிருக்கலாம். மின்கட்டண உயர்வில் ஒரு சின்ன உதவி ஒரு உதாரணம் சொல்கிறேன். அதாவது உயர் இவங்க சொல்கிறாங்க, கவர்மெண்ட் சொல்கிறாங்க, ஏதோ ஒரு கோடி பேருக்கு உயர்வே கிடையாது, அறுபத்தி மூணு லட்சம் பேருக்கு அஞ்சு ரூபா தான் உயர்வுன்றாங்க. ஆனால் அடிப்படை என்னென்னா, இப்போ மிடில் கிளாஸ் மக்கள் பெரும்பாலும் அப்பார்ட்மெண்ட்டில் தான் இருக்காங்க. சென்னை மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் எல்லா நகரங்கள்லையும் மாநகராட்சியிலையும் அப்பார்ட்மெண்ட் வந்திருக்கு. ரெண்டு மாடி இருக்குது, மூணு மாடி இருக்குது. ரெண்டு மாடி இருக்கிற ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஒரு யூனிட்டுக்கு அஞ்சு ரூபா பதினஞ்சு காசுலேருந்து அஞ்சு ரூபா எழுபத்தஞ்சு காசு ஆக்கியிருக்காங்க. ஆனால் அங்கே என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு நீங்கள் ஒரு பத்து யூனிட் யூஸ் பண்ணுறீங்க வச்சுக்கோங்க, அஞ்சு ரூபா எழுபத்தஞ்சு காசுனா பத்து இன்ட்டு அஞ்சு எழுபத்தஞ்சு போட்டிங்கன்னா ஒரு அமௌண்ட் வரும். அந்த அமௌண்ட் தான் நீங்கள் கொடுக்கணும்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் உண்மை அது இல்லை. அது உங்கள் அப்பார்ட்மெண்ட்டுக்கு காமன் சர்வீஸ் சார்ஜ்னு ஒன்று வச்சுருக்காங்க. அதில் வந்து அந்த காமன் சர்வீஸ்க்கு ஒரு யூனிட்டுக்கு அஞ்சு ரூபா எழுபத்தஞ்சு வந்ததுன்னா நீங்கள் ஃபிக்ஸட் சார்ஜ்னு ஒன்று போடணும். ஃபிக்ஸட் சார்ஜ் ஒரு கிலோ வாட்டுக்கு நூற்றி ஏழு ரூபா. ஒரு மாதத்துக்கு ரெண்டு கிலோ வாட் உங்கள் காமன் சர்வீஸ்க்கு வரும். மோட்டாரில் மூட்டை தண்ணி ஏற்றுறீங்களா அதுக்கு. அப்போது ஒரு மாதத்துக்கு நீங்கள் வந்து இரநூத்தி பதினாலு ரூபா கொடுக்க வேண்டியிருக்கும். ரெண்டு மாதத்துக்கு நீங்கள் நானூற்றி பதினெட்டு ரூபா கொடுக்க கொடுக்க வேண்டியிருக்கும். அப்போது நானூற்றி இருபத்தெட்டு ரூபா கொடுக்க வேண்டியிருக்கும். அப்போது நீங்கள் உங்கள் காமன் சர்வீஸ் ரெண்டு மாடி இருக்கிற ஒரு இடத்துல காமன் சர்வீஸ் மோட்டார் போன்ற விஷயங்களை யூஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் உங்கள் யூனிட்டுக்கார செலவு யூனிட்டுக்கு ஐநூறுரூபா வச்சுக்கோங்க, மேலே நானூற்றி இருபத்தெட்டு ரூபா ப்ளஸ் கட்டணும். இது எந்த கணக்கில் வரும்? இது வந்து ரெண்டு மாடி இருக்கிறது லிஃப்ட் இல்லாது, மூணு மாடி லிஃப்ட்டோடு இருக்கிறது. அங்கே வந்து கட்டணம் வந்து எட்டு ரூபாய் பதினஞ்சு காசுலேருந்து எட்டு ரூபாய் அறுபது காசு ஒரு யூனிட். அங்கேயும் இதே மாதிரி நானூற்றி இருபத்தெட்டு ரூபா. அங்கே வந்து மூணு கிலோவாட் நாலு கிலோவாட் கூட இருக்கும். அங்கே வந்து இதோட அதிகமாக இருக்கிறதுக்கான ஃபிக்ஸட் சார்ஜ் இதோட அதிகமாக இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அப்போது மக்கள்கிட்ட வந்து நீங்கள் வந்து அவங்க யூனிட்டுக்கு காசு வாங்குறது ஒரு பக்கம் இருக்க, இப்படி போட்டு நீங்கள் கலெக்ட் பண்ண என்ன அர்த்தம்? இதில் பெரும்பாலும் மிடில் கிளாஸ் மக்கள் தான் மாட்டிகிட்டு இருப்பாங்க. இது தவிர இண்டஸ்ட்ரீஸ் இண்டஸ்ட்ரீஸ்க்கு கிலோவாட் ரேஞ்சில் ஃபிக்ஸட் சார்ஜ் வாங்கும்போது நானூற்றி முப்பது பர்சன்ட் ஏற்றிருக்கீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போது இதெல்லாம் வந்து தேர்தல் இன்னும் ஒரு பதினெட்டு பத்தொம்போது மாதம் இருக்குன்ட்டு தான் இப்போ ஏற்றுறீங்க, மக்கள் அதுக்குள்ளே மறந்துடுவாங்கன்ட்டு. ஆனால் இந்த விஷயங்கள் மக்கள் மறக்கலாம். என்ன பண்ணுவீங்க? மாதம் ஒரு மின் கட்டணம்னு தான் நீங்கள் தான் உறுதிமொழி கொடுத்தீங்க, அது இன்னும் கொண்டே வரல. எப்படி ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கோ அதே மாதிரி இந்த மின் கட்டணம் ஒரு பெரிய பிரச்சனை. ஸோ அதனால் இது விடுங்க, இப்போ திமுகலேயே வந்து இந்த கமிட்டியெல்லாம் போட்டதை அவங்க சில விஷயங்கள்லாம் சரி பண்ண வேண்டியிருக்கு. அவங்க உட்கட்சியிலேயே பல ப்ராப்ளம் இருக்குது. உட்கட்சியிலேயே பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி கோயம்புத்தூரில் அந்த மேயர் மேலே ஆளுங்கட்சி உறுப்பினர்களே நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு அந்த மேயரே ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார். காஞ்சிபுரம் நகராட்சியிலையும் கிட்டத்தட்ட மேயர் மேலே நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து அவரும் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார். இது வந்து வெளியில் தெரிஞ்சது. தெரியாத இன்னொரு முப்பது நகராட்சி நாலஞ்சு மாநகராட்சி இருக்குது. அங்கெல்லாம் வந்து திமுக உறுப்பினர்கள்லாம் ரொம்ப கடுமையான கோபத்தில் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வேலை நடக்கலை, அவங்க வார்டில் வேலை நடக்கலை, கட்சிக்காரங்க ஒன்றும் செய்ய மாட்டேன்றாங்க, மேயரும் ஒன்றும் செய்ய மாட்டேன்றாரு, கமிஷனரும் ஒன்றும் செய்ய மாட்டேன்றாரு, அதிகாரிகள் சொல்கிறத கேட்க மாட்டேன்றாங்க. இப்போது ஒரு கட்சிக்காரன் கீழே இருக்கிறவன் ரொம்ப அதிருப்தியாக இருக்கான். இப்போ ஏன் இன்றைக்கி காலையில் ஒருத்தர் விழுப்புரத்துலேருந்து ஒரு திமுக தொ தொண்டர் நாற்பது வருஷமாக அந்த கட்சியில் இருக்கார், பதினேழு தடவை ஜெயிலுக்கு போயிருக்கார். அவர் பேசுகிறார். அவர் என்ன சொல்கிறாரு, சார் சாதாரண ஒரு பசுமை வீடு ஏடிஎம்கே ஆட்சியில் கொடுத்தாங்கன்னா ஏடிஎம்கேவோட கிளைக்கழக செயலாளர் தான் அந்த வீட்டை வாங்கி அவர் கட்டியிருந்தார். இந்த ஆட்சியில் வந்து ஒரு கிளை எங்கள் கிளைக்கழக செயலாளருக்கு ஒரு வீடு கூட தரமாட்டேன்றாங்க சார். ரேஷன் கடையில் ஆள் போடுறாங்க, எங்கால் ஒருத்தர் கூட எடுக்கல. எங்களுக்கு எந்த தொண்டை எங்கள் தொண்டர்களுக்கு எந்த விதமான பெனிஃபிட்டும் எங்களுக்கு கிடைக்கல சார். எல்லாமே மேலே இருக்கிறவங்க மட்டுமே அனுபவிக்கிறாங்க சார். ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், அந்த மந்திரி சார். இதை தவிர எங்கள் திமுகவில் இருக்கிற தொண்டர்கள்லாம் உழைக்கிறதுக்கு மட்டும்தான் ரெடியாக இருக்காங்களே தவிர அவங்களுக்கு இந்த ஆட்சி வந்ததுக்கப்புறம் எந்த விதமான பெனிஃபிட்டும் இல்லை அப்படின்னு நீ காலையில் ஒரு அரை மணி நேரம் புலம்பி தள்ளிட்டார். அதுதான் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற நிலைமை. இவங்க வந்து ஒரு கமிட்டி போட்டிருக்காங்கன்னா இதெல்லாம் பார்க்கறதுக்காக தான் அந்த சி இவ்வளோ சீக்கிரமாக கமிட்டி போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை,
ஆனால் இப்போ நீங்கள் இவ்வளோ ஆன்டி இன்குபன்சி சொல்கிறீங்க, நிர்வாகிகள் மத்தியில் தொண்டர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய சிக்கல் சொல்கிறீங்க. ஆனால் ஸ்டாலின் பொறுத்த வரைக்கும் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக நாங்கள் இரநூறு ப்ளஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு, இரநூறு ப்ளஸ் ஜெயிப்போம்.
ஆனால் ஸ்டாலினை பொறுத்த மட்டும் ஒரு விஷயம் அப்ரிஷியேட் பண்ணணுங்க. பத்தொம்போதுலேருந்து இந்த கூட்டணியை வந்து கரெக்டாக கட்டமைச்சிட்டு வர்றாரு. அது வந்து ஏதாவது அவங்களுக்கெல்லாம் பிரச்சனை இருந்தால் கூட ஓரளவுக்கு அதை வந்து தேர்தல் சமயத்தில் ஒழுங்குபடுத்தி யார் போ அவங்க போ போயிடுவாங்களா இவங்க போயிடுவாங்களான்றலாம் இல்லாமல் எல்லாரையும் கரெக்டாக அரவணைச்சு கொண்டு வர்றாரு. அவரை பொறுத்த மட்டும் காங்கிரஸும் விடுதலை சிறுத்தைகளும் இருக்கிறது அவருக்கு பெரிய அட்வான்டேஜ். பட்டியலினத்தோர் ஓட்டு வாங்குறதுக்கும் மைனாரிட்டிஸ் ஓட்டு வாங்குறதுக்கும் அவங்க ரெண்டு கட்சிகள் இருக்கிறது பெரிய அட்வான்டேஜாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதை அவங்கள கரெக்டாக அரவணைச்சு அவர் எடுத்துன்னு வர்றாரு. அதனால தான் நாற்பதுக்கு நாற்பதும் வாங்கினார். ரெண்டாவது அவர் பண்ண ஸ்கீம்ஸ், அந்த பெண்களுக்கான ஸ்கீம்ஸ் வந்து அவருக்கு வந்து பெண்கள் ஓட்டு அதிகமாக வாங்கி கொடுத்துருக்கு. அதுவே வந்து இருபத்தாறுலையும் வாங்கி கொடுக்கும். ஆனால் இந்த மாதிரி வேறு பல விஷயங்கள்லாம் கட்சிக்குள்ளே இருக்குது. இப்போது இருபத்தாறில் வந்து இப்போ ஏடிஎம்கே இப்போ பலவீனமாக இருக்குது. இருபத்தாறு நோக்கி போகும்போது அது ஒன்றாய் இது ஒன்றாய் ஒரு ஸ்ட்ராங்காக வந்து வச்சுக்கோங்களேன். அதோட பாஜக, தேமுதிக, பாமக எல்லாருமே சேர்ந்து ஒரு கூட்டணி அமைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அது வந்து பலமாக இருக்கும் இல்லையா? அப்போ பலமாக இருந்ததுன்னா அப்போ நீங்கள் திமுகவுக்கு கொஞ்சம் கடினமான ஒரு விஷயமா இருக்கும்.
இப்போ இந்த சீக்கிரமாக தேர்தல் வேலைகளை ஆரம்பிக்கிறது அப்படின்னும் போது திமுக வந்து தனித்து போட்டியிடுவதற்கான சில முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற சில தகவல்கள் வர்றதை பார்க்க முடியுது. அதுக்கான வாய்ப்பு இருக்கா உங்களோட பார்வையில்? நீங்கள் எப்படி சொல்கிறீங்க?
எல்லாத்துக்கும் தயாராக இருக்காங்க சார் அவங்க. ஏன்னா வந்து இருபத்தாறை நோக்கி போகும்பொழுது டெல்லியில் மோடி இருக்கிற வரையும் இந்த இந்தியா கூட்டணிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்தியா கூட்டணி ஒற்றுமையாக இருக்கும், அதில் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. வேறு ஏதாவது அங்கே கவுந்து வந்து இந்தியா கூட்டணி வந்தால் தான் அதிகாரத்துக்கு வந்தாலே கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி வருமே தவிர டெல்லியில் மோடி ஆட்சியில் இருக்கிற வரையும் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற இந்தியா கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்கும். அது மோடி எதிர்ப்பு தமிழ்நாட்டில் வந்து பாஜக கால் ஊன்றக்கூடாது, அது செல்வாக்காக வரக்கூடாதுன்ற ஒரே எண்ணத்தில் தான் அமைக்கப்பட்ட கூட்டணி இது ஆக்சுவலாக. ஸோ அந்த அடிப்படையில் அந்த கூட்டணி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறது சந்தேகம் இல்லை. அதனால் அதே சமயம் வந்து இந்த கூட்டணி கட்சிகள் பல்வேறு வருத்தங்கள் இருப்பாங்கல்ல. இப்போ கார்த்தி சிதம்பரம் கூட சொல்கிறாருல்ல, வெறும் கூட்டணி
கார்த்தி சிதம்பரம் ஆட்சியில் பங்கு வேணும்னு சொல்கிறாரு.
கூட்டணி கட்சியாக இருக்கிறதுனாலேயே அரசோட தவறுகளை சுட்டி காட்டாமல் மக்களுடைய பிரச்சனைகளை பேசாமல் இருக்க முடியாதுன்னு சொல்கிறாரு இல்லையா? அதெல்லாம் ஒரு விஷயமா இருந்தால் கூட
இல்லை ஆட்சியிலே பங்கு தேவைப்படும் காங்கிரஸுக்கு அப்படிங்கிறாரு.
தேவைப்படாமல் இருபத்தாறுக்கு அப்புறம் ஆட்சியில் பங்கு பெறக்கூடிய வாய்ப்பை வந்து காங்கிரஸ் பெறணுன்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறார். அப்போ வந்து நாளைக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஆறு மாதிரி இப்போ காங்கிரஸ் இப்போ இருப்பாங்களான்னு சொல்ல முடியாது. ரெண்டாயிரத்தி ஆறில் திமுக வந்து மெஜாரிட்டி வரல, இத்தனைக்கும் பாமகவும் காங்கிரஸும் கூட்டணியாக இருந்தாங்க. அவங்க நினச்சிருந்தா ஆட்சியில் பங்கு பெற்றிருக்கலாம். ஆனால் கலைஞர் வந்து அவங்கள சேர்க்கவே இல்லை. அவர் மெஜ மைனாரிட்டியாக தான் ஆட்சி பண்ணியிருந்தார். அது அஞ்சு வருஷம் பண்ணார் வச்சுக்கோங்க. ஆனால் அதே மாதிரி இப்போ இருப்பாங்களான்றது சொல்ல முடியாது. பட் ஸ்டாலினை பொறுத்த மட்டும் காங்கிரஸ் மேலிடத்தோட ஒரு நல்ல உறவில் இருக்கிறதுனால அங்கே வந்து இவங்களுக்கு திமுகவுடைய சப்போர்ட் அங்கே தேவையாக இருக்கிறதுனால ஓரளவுக்கு இது அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது.
இன்னொரு பக்கம் விடுதலை சிறுத்தைகளும் வந்து இந்த வேங்கை வயல் விஷயமா இருக்கலாம், கள்ளக்குறிச்சி இன்சிடெண்ட்டாக இருக்கலாம், இல்லை ஆம்ஸ்ட்ராங் கொலையாக இருக்கலாம், இப்படி திமுகவை ஏதோ ஒரு இடத்துல விமர்சிக்க வேண்டிய இடத்தை நோக்கி அவங்களும் நகர்றாங்க.
இல்லை, அவங்க வந்து விமர்சிக்க விமர்சிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாங்க சார். விமர்சிக்காது இருக்க முடியாதுல்ல. அதான் சொல்கிறேன் நான், காங்கிரஸோ இல்லை விடுதலை சிறுத்தைகளோ இல்லை ஃபார் that matter C P M கூட மின்சார கட்டணத்துக்கு ஒரு போராட்டம் நடத்துகிறாங்க. இல்லை, நான் என்ன சொல்கிறேன், அவங்க நடத்த வேண்டிய கடமை. நீங்கள் திமுகவோட கூட்டணி கட்சிகளாக இருக்கீங்கன்ற ஒரே காரணத்துக்காக இதெல்லாம் மக்கள் பிரச்சனைகளுக்காக போராடாத இருக்க முடியுமா? தேர்தல் வரும்போது நீங்கள் கூட்டணி வச்சுக்கலாம். அதனால தான் நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு கட்சி தயாராக இருக்கணும். திமுக இப்போ இருக்கிற கூட்டணியோட பலமாக இருந்தால் கூட எதிர்க்க வந்து திமுகவை தோக்கடிக்கணுன்றதுக்காக ஒரு கூட்டணி அமைஞ்சா என்ன பண்ணுவீங்க? திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் சிதறுது, அதை நம்ம ஒன்றுபடுத்தி ஒரு கூட்டணி அமைக்கணும்னு பாஜக நினச்சிட்டாங்க, இல்லை ஏடிஎம்கே நினச்சிட்டாங்கன்னா அப்போ எல்லாரையும் சேர்த்து திமுகவுக்கு எதிரான ஒரு கூட்டணியை வந்து அமைக்கலாம்ல, ஒரு ஸ்ட்ராங்காக அமைக்கலாம்ல. பிரச்சனை கூட்டணி அமைக்கிறதுல ஒன்றும் கொள்கையெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லைல்ல, ஜெயிக்கிறது தான் பிரச்சனை. ஏன் ஓட்டு போட்டு நீங்கள் ஜெயிப்பீங்களா, உங்கள் ஓட்டு போட்டு நாங்கள் ஜெயிப்போமா, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தால் அவனை அவரை தோக்கடிக்க முடியுமான்றதான பாயிண்டிங்க. அந்த அடிப்படையில் வந்து திமுகவுக்கு எதிராக இருக்கிற கட்சிகள், நாம் தமிழரை விட்டுருங்க, விஜய் வந்து அவரை விட்டுருங்க, மற்ற கட்சிகள்லாம் ஒன்றா சேர்ந்தால் ஒரு பலமான கூட்டணி அமைக்கிறதுக்கு வாய் வாய்ப்பு இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி திமுகவுக்கு எதிரான ஓட்டுகள் சிதறக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்தில் எதிர்கட்சிகள் ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணினா அப்போ திமுகவுடைய நிலைமை கொஞ்சம் கடினமாக போகும் இல்லையா, கொஞ்சம் ஒரு போட்டி பலமாக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இல்லையா. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால தான் திமுக வந்து இப்போவே வந்து வேலைகளை ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டாவது, அவங்களுக்கும் கீழ்மட்டத்தில் பல மாநில பல மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா எங்கெங்கே வந்து இந்த அமைச்சர்கள் வந்து மாவட்ட செயலாளராக இருக்காங்களோ அங்கெல்லாம் வந்து அமைச்சர்களுக்கு எதிரான ஒரு கோஷ்டி இருக்காங்க ஆக்சுவலாக. ஸோ அவங்களுக்கும் அதிருப்திகள் நிறைய இருக்குது. அந்த கீழ் லெவலில் நிறைய அதிருப்திகள் இருக்குது. தொண்டர்களுக்கு வந்து எந்த ஆதாயமும் இல்லை, எந்த பெனிஃபிட்டும் இல்லைன்னு ஒரு பக்கம் இருந்தால் கூட பல்வேறு நிர்வாகிகளுக்கு வருத்தமும் இருக்குது. அந்த மாவட்ட அமைச்சர் அல்லது மாவட்ட செயலாளர், பல மாவட்டங்களில் வந்து அமைச்சரோட பசங்க செய்கிற ஆதிக்கம் இருக்குல்ல, அது அவங்களுக்கு திமுக தொண்டர்களுக்கு மாவட்ட செயலாளருக்கு அதில் பல பிரச்சனைகள் இருக்குது. இது அது அதிகாரத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு இதெல்லாம் தெரியல ஆக்சுவலாக. இப்போ அதிகாரம் வந்து ஒரு சட்டசபை தேர்தல்ன்றது அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு அதிகாரத்தை தீர்மானிக்கிற ஒரு விஷயமா இருக்கிறதுனால அந்த இதை மாதிரி விஷயங்கள் அந்த தேர்தலுக்கு முன்னாடி வந்ததுன்னா வெடிச்சதுன்னா ரொம்ப கட்சிக்கு ஒரு பிரச்சனை வரும் இல்லையா? அதனால் அதெல்லாம் இப்போவே சரி பண்ணுறதுக்காக தான் அந்த கமிட்டியெல்லாம் போட்டிருக்காங்க. கட்சியை வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணணும். அதிகாரத்துக்கு வந்து மூணு வருஷம் ஆச்சுங்க, கட்சியை கீழே கவனிக்கல. இப்போ நான் சொல்கிற மாதிரி ஒரு தொண்டர், விழுப்புரம் தொண்டர் கதையில் புலம்பி தள்ளிட்டார் அவர். அது மாதிரிலாம் இருக்கிற போது நிலமை. அப்போ நீங்கள் என்ன ஏதுன்னு பார்க்கணும் இல்லை கீழே, அவன் எப்படி வேலை செய்வான் தொண்டை அவன். அது ஒரு பக்கம் திமுகவில் அதனால தான் சீக்கிரமே போட்டாங்க. உதயநிதிக்கு வந்து ரெண்டாவது இந்த ஆர்கனைசேஷனில் எல்லாரும் கரெக்டாக அவர் அவருக்கு ஒரு ட்ரைனிங் வேணும் இல்லை. போன வாட்டியும் கமிட்டியில் இருந்தார், இந்த அது பார்லிமெண்ட்டு, இந்த வாட்டி அசம்பிளி, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளும் யார் என்ன ஏது, அடுத்தது அவர் தானே தலைவர் அல்லது முதலமைச்சர், அதுக்கு தானே அவர் தயார் பண்ணுறாங்க. ஸோ ஆமாம்
பார்லிமெண்ட்லேயே அதை வந்து உணர்த்திட்டாங்க. பதவி ஏற்கும்போது எம்பிக்கள்லாம் வந்து அதை உணர்த்திட்டாங்க, உதயநிதி வாழ்க அப்படின்னு முழக்கமிட்டு.
ஆமாம் ஆமாம் அது மாதிரி இப்போது வந்து இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் செலெக்ஷனில் அவருடைய ரோல் கொஞ்சம் இருக்கும் இல்லையா? அதனால் வந்து அவர் அந்த கமிட்டியில் போட்டிருக்காங்க. அவருக்கும் கட்சி சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் அவருக்கும் ஃபுல்லாக அவருக்கு இதாகணும்ல, பரிச்சயம் ஆகணும்ல அவருக்கு. அதனால் அவர் வந்து இப்போ அந்த கமிட்டியில் அவரை போட்டிருக்காங்க. அது ஆமாம், அவருக்கு ஒரு பயிற்சி, ஒரு இன்டர்ன்ஷிப் மாதிரி பயிற்சி மாதிரி தான் இது.
உதயநிதிக்கான ஒரு ப்ராக்டிஸாக இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க.
அவருக்கு அவருக்கு அடுத்த கட்டத்தில் போகும்போது இதெல்லாம் அவருக்கு தெரியணும்ல, யார் எங்கே இருக்காங்க, யார் முக்கியமானவங்க, எந்த தொகுதியில் யாரை போடலாம், எந்த ஜாதி எங்கே பலமாக இருக்குது, எங்கே நம்ம வீக்காக இருக்கோம், எங்கே மற்றவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்க, எல்லாமே தெரியணும் இல்லையா? அந்த அனுபவம் அவருக்கு வேணும் இல்லை. அதனால் அவர் இந்த கமிட்டியில் எல்லா கமிட்டிலையும் அவரை இந்த கமிட்டியில் குறிப்பாக போட்டிருக்காங்க. அது ஆக்சுவலாக அதிமுகவை பொறுத்த மட்டும் அவங்க வந்து வேலையை ஆரம்பிச்சிட்டோம்னு சொல்கிறாங்களே தவிர என்ன மாதிரி வேலை ஆரம்பித்தாங்கன்னு இது வரையும் யாருக்கும் தெரியாது. அவர் எடப்பாடி சொல்கிறார், என்னன்னு கேட்டால் தோற்று போன தொகுதிகளெல்லாம் நாங்கள் வந்து விசாரிக்கிறோம் எல்லாரையும் கூப்பிட்டு. அது வந்து அது சரியில்லை. அவங்க கட்சியை வந்து ஒன்றுபடுத்தணும்னா ஓபிஎஸ்ஓ சசிகலாவோ எல்லாரையும் சேர்த்து வலிமையாக கட்சியை கொண்டு போனால் தான் கட்சி ஸ்ட்ராங்காக இருக்கும். இல்லாட்டி இதே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா கட்சிக்கு வந்து வலிமை இல்லைன்றது இந்த தேர்தலில் தெரிஞ்சு போச்சு. தெற்க நீங்கள் வந்து ஓட்டு வாங்கலை, டெல்டாலையும் ஓட்டு வாங்கலை, உங்கள் கோட்டைன்னு சொல்கிற கொங்கு மண்டலத்துலையும் நீங்கள் வந்து கோட்டை விட்டீங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து உங்களையும் வலுப்படுத்த, அதிமுக தங்களை வலுப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. எடப்பாடி வந்து நம்மளுடைய பதவி போயிடும் அது இதுன்னு சொல்லிட்டு பயந்துருந்தாருன்னா இந்த கட்சி இதே மாதிரி போயிருந்ததுன்னா அது ஒன்றுமே இல்லாத போயிடும். இருபத்தாறில் வந்து அது கூட்டணி அமைக்கிறதுக்கு கூட அது பின்னாடி யாரும் வரமாட்டாங்க. அதனால் இந்த கட்சி வந்து தன்னை எப்படி அதிமுக எப்படி தங்களை பலப்படுத்திக் கொள்ளப் போகிறார்கள்ன்றது ஒரு முக்கியமான கேள்வி. அதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கணுமே தவிர ஏதோ பார்லிமெண்ட் தேர்தலில் எதுவுமே நடக்காத மாதிரி எல்லாமே சௌ நல்ல வச நல்ல பார்ட்டி ரொம்ப பிரமாதமாக இருக்குது அப்படின்ற எண்ணத்திலேயே வந்து எடப்பாடி நாளை கடத்த பார்க்குறாரு. அது வந்து ஒரு தவறான ஒரு அணுகுமுறை. கசப்பான உண்மைகளை வந்து அவர் புரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல பார்ட்டி எப்படி இருக்குன்றத விஷயத்த. இன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு ஐந்தாயிரம் பேர் கட்சியில் இருக்கீங்க, அவங்க கையில் அந்த கட்சி வந்து பிடிபட்டு கிடக்கு, சிறைப்பட்டு கிடக்கு. ஆனால் வெளியில் இருக்கிற லட்சக்கணக்கான தொண்டர்கள் எதிர்கால கட்சிக்கு என்னென்னு அவங்க பாட்டுக்கு ப பலத்த யோசனையில் இருக்காங்க, ரொம்ப கவலையில் இருக்காங்க. அதெல்லாம் புரிஞ்சிக்காமல் எடப்பாடி என்ன பண்ணுறாரு, எல்லாமே நல்லா இருக்குன்ற மாதிரியான ஒரு வேஷத்தை போட்டு அவர் பாட்டுக்கு நாள் கடத்துறாரு. இது வந்து ரொம்ப நாள் எடுபடாது. ஆனால் அதே சமயம் வந்து சசிகலாவோ ஓபிஎஸ்ஓ இதில் இணையறதுக்கான முயற்சிகள் அந்த விஷயங்களில் அவங்களும் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆக்ஷன் எடுத்த மாதிரி தெரியல. அவங்களும் வந்து ஒரு தட்டு தடுமாறி தான் போயிட்டு இருக்காங்க. இப்போது சசிகலா பயணம் போகிறாங்க, அந்த பயணமும் ஒன்றும் எஃபெக்டிவாக இருக்கிற மாதிரி தெரியல. பயணத்தோட நோக்கம் வந்து கட்சி தொண்டர்களை வந்து ஒற்றுமைக்கான ஒரு குரல் கொடுக்க வைக்கிறது தான் அது நோக்கமாக இருக்க முடியும். அங்கே போயிட்டு நீங்கள் திமுக பற்றி பேசியிருந்தீங்கன்னு என்ன இருக்குது? திமுக சரியில்லை, அது சரியில்லை, திமுக பற்றி பேசிட்டு இருக்கீங்க. தொண்டர்களை பார்த்து கட்சி ஏன் எப்படி இருக்குது, இது எப்படி ஒன்று ஒன்றுபடுத்துறது, இந்த மாதிரி தான் நம்ம பேசணும். அதை விட்டுட்டு வேறு மாதிரி அவங்க ஃபோக்கஸே மாற்றி பேசுகிறாங்க. ஆக்சுவலாக ஓபிஎஸ் பாஜகவை ஆதரிச்சா போகிறோன்ற அந்த லெவல்லேயே அவர் இருக்காரு தவிர அவரும் எந்த விதமான ஆக்ஷனும் எடுக்க மாட்டேன்றார். ஆனால் அடிப்படையில் இவங்க ரெண்டு பேர் தனிப்பட்ட ஆளாக இருந்தால் கூட தெற்கு பகுதியிலையும் டெல்டா மாவட்டங்கள்லையும் அவங்கள சேக்காட்டி வந்து ஓட்டு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அவங்களுக்கு செல்வாக்கு இருக்கான்னா அந்த ஆன்சருக்கு பதில் என்னென்னா ஓட்டு விழுந்ததை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். தெற்கில் வந்து இந்த வாட்டி என்ன ஓட்டு நீங்கள் வாங்கினீங்க, அஞ்சு இடத்துல டெபாசிட் இழந்தீங்க, டெல்டா என்ன உங்களுக்கு என்ன நிலைமை ஆச்சு, அதை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். அவங்க சேர்ந்தா அவங்க சேர்ந்தா என்ன ஆகும்னா பொதுமக்கள் பார்வையில் அதிமுக என்ற கட்சி ஒற்றுமையாக இருக்குன்ற ஒரு எண்ணம் வரும். அதுவே அதுக்கு இன்னும் கூடுதல் பலத்தை கொண்டு வரும்ன்றது தான் என்னுடைய கருத்து.
இப்போ திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அந்த கூட்டணி இன்னும் இறுக்கமானதாக தான் இருக்கா? ஒருவேளை திமுக தனித்து போட்டியிடுறது அப்படின்னு முடிவெடுத்தா அது திமுகவுக்கு சாதகமானதாக இருக்குமா?
தனித்து போட்டியிடுவது திமுக இதுவரையும் திமுக தனித்து போட்டியிட்டு ரொம்ப வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அது
இப்போ ஆனால் நிறைய பிளேயர்ஸ் புதுசாக இருக்காங்க, எல்லாம் பிரிஞ்சு வாக்குகள் நிறையா பிரியுது இல்லை?
இவங்க தனித்து திமுக போகிறது வந்து மற்ற கட்சிகளுக்கும் கூட்டணி கட்சிகளுக்கும் சரியில்லை, அவங்களுக்கும் அது சரியாக ஒர்க் அவுட் ஆகாது. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலில் திமுகவும் காங்கிரஸும் தனியாக நின்னாங்க, என்னாச்சு? ஒரு இடம் கூட யாருமே வாங்கலை இல்லையா? ரெண்டாயிரத்தி ஒன்றில் பல ஜாதி கட்சிகளை சேர்த்துட்டு இவர் போட்டி போட்டார் கலைஞர் போ அதுலேயும் வந்து ரொம்ப ஆட்சியை இழந்தார். இத்தனைக்கும் தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒன்று நல்லா ஆண்டார், ஆனால் இழந்தார், ஆட்சியை இழந்தார். அவர் ஜெயலலிதா பலமான கூட்டணி அமைச்சாங்க. இவங்க வந்து ஒரு ஜாதி கட்சிகளை சேர்த்து கூட்டணி அமைச்சாங்க. முரசொலி மாறன் கடுமையாக எதிர்த்தார். இருந்தாலும் கலைஞர் அமைச்சார், தோத்தார், ஆட்சியை இழந்தார். ஸோ பாயிண்ட் என்னென்னா, திமுக தனியாக போய் அது ஒரு தட்டு தடு மாதிரி ஃபேஸ் பண்ணுறது ஒரு பக்கம் இருந்தால் கூட திமுகவோட இருக்கிற கூட்டணி கட்சிகளும் வந்து இப்போது மூணு தேர்தலாக நல்ல இடங்களை வாங்குறதுனால அவங்களுக்கும் வந்து இதை விட்டு போனால் நமக்கு என்ன இருக்குது? அதிமுக அவங்க முழுசாக நம்ப முடியாது. அது என்றைக்கு அவங்க பாஜக எதிர்ப்பு எடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இப்போது இன்றைக்கே பட்ஜெட் வந்திருக்கு, பட்ஜெட்டில் தமிழ்நாடு முற்றிலும் புறக்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்டிருக்கு. அதை பற்றி ஏதாவது எடப்பாடி அறிக்கை விட்டாருன்னா அது பெரிய விஷயம், விடுவாரான்றதை பொறுத்து இருந்து பார்க்கணும். ஆனால் கர நிச்சயமாக ஸ்டாலின் வந்து கடுமையான ஒரு அறிக்கையை விடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ அதனால் வந்து அவங்க வந்து பாஜக எதிர்ப்புன்ற விஷயத்தை கையில் எடுக்க மாட்டாங்க. அது எடுக்காதவரையும் இவங்களுக்கு அங்கே போய் சேர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. அதனால் அந்த ஆஸ்பெக்டே நம்ம அது ரொம்ப ரிமோட்டாக நடக்கிறதுக்கான இவங்க இந்த கூட்டணி பிரியறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 குறைவாக தான் இருக்குது. விமர்சனம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பண்ணிக்கலாம், எல்லாம் வேணால் பண்ணிக்கலாம். ஏன்னா இவங்களை இணைக்கிறது வந்து மோடி எதிர்ப்பு, தமிழ்நாட்டில் பாஜக கால் ஊன்றக்கூடாது, செல்வாக்கு பெறக்கூடாது, அந்த பாயிண்டில் எல்லாருமே ஒன்றுபடுறதை நம்ம பார்க்குறோம். நம்ம ஸ்டாலினும் வந்து இந்த கூட்டணி கட்சிகளை ஓரளவுக்கு அரவணைத்து கொண்டு நல்லா நல்லா தான் கொண்டு போயிட்டுருக்கார். அவர் கட்சியில் பல ப்ராப்ளம் இருக்குது, அவர் சில பிரச்சனைகளை சரியாக கவனிக்கலைன்றது அடுத்த கட்டம். கூட்டணிகளை பொறுத்த மட்டும் எப்படியோ அவங்க தட்டு தடுமாறி எல்லாரையும் கரெக்டாக மூணு தேர்தலில் ஒரு கூட்டணி அமையிறதுன்றது ரொம்ப கஷ்டம் சார். அதை வந்து மேனேஜ் பண்ணி கொண்டு வந்திருக்காருல்ல, அதனால் வந்து இனிமேலும் அதை கொண்டு போவார்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனாலுமே எதுக்கும் தயாராக இருக்கணும் இல்லை அரசியலில்.
அதனால் இப்போதுலேருந்தே வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கட்சியில் அவங்க வீட்டை முதல்ல சரி பண்ணணும்ல, அவங்க வீடு பல பிரச்சனைகள் இருக்கும்போது அதை சரி பண்ணுறதுக்காக அந்த கமிட்டி அமைச்சிருக்காரு. திமுக என்ற வீட்டுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணணும் இல்லையா, அதுக்கு தான் இந்த கமிட்டி. அதிமுகவில் அது கூட கிடையாது. அவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க குழப்பத்தில் இருக்காங்க, எப்படி ஒன்றாருது அப்படின்னு. ஒரு பக்கம் எடப்பாடி, ஒரு பக்கம் சுயநலமாக இருக்கார், ஒரு பக்கம் சசிகலா, ஒரு பக்கம் ஓபிஎஸ், ஒரு பக்கம் தினகரன்ட்டு கிட்டத்தட்ட இரட்டை இலை ஓட்டே வந்து ஃப்ராக்மெண்டடாக பிரிஞ்சு போய் கிடக்கு. ஆக்சுவலாக அது மக்கள் மத்தியில் வந்து அவங்க மேலே ஒரு நம்பிக்கையை வந்து வைக்கிற மாதிரி இல்லை, நம்பிக்கை இழந்துட்டு இருக்காங்க ஆக்சுவலாக.
நன்றி சார், உங்கள் கருத்துக்களை வந்து நீண்ட நேரம் பகிர்ந்துக்கிட்டீங்க.
ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அக்டோபர் தீபாவளி முதல் உலகமெங்கும்.
Taste Daily. Taste the Daily.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.